ஒரே மாதிரி படிங்க.
சரவண பவ வருக வருக. மந்திர வடிவேல் வருக வருக. வாசன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. ஏழிலும் மேலவன் நித்தம் வருக. திரையில் வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சதுர்த்தி வருக. சரவண பவச ரரரர இவன பவச ரிரி ரிரி வினபவ சரவண வீராணமோ நிரப சரவண நிர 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 வசர கனக வருக வருக. அசுர குடியெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கை 12,000 பாசாங்குசம் பரந்த வெளிகள் 12 விரைந்தனை காக்க வேலோன் வரு. ஐயும் கிளியும் அரைவுடல் சவ் பொய்யொலி சவ்வும் குயிரை கிளி கிளியும் சவ்வும் கிளரொலியை நெளிவட்டென்னும் நித்தம் மொழி சண்முகனியும் தனியொலியம் குண்டரியா சிவ குகந்தினவர். ஆறு முகமும் அடிமுடியார் நீரிரு நெற்றிலும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாய் நன்னரி நெற்றியில் நவமணி சுட்டி ஈராறு சிவியில் இலகு குண்டலம் ஆறு திவ்ய தலகியமால் பல் பூசணமும் பதக்கம் தரி நன்மணி பூண்ட நவரத்னமால் முப்பரி நூலும் முத்தனிமால் செப்படகுடைய திருவையும் துவண்ட மருகில் சுடரொளி பற்றி நவரத்னம் பதித்த நல்சீராவும் திருதொடையழகும் இணை முழங்கால் திருவடி அதனில் சிலமொழி முழ சகன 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 முக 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 நக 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 டிகு முன்ன டிகு முன்ன டிகு முன்ன டிகு ர ர ர ர ர ர ர விந்து விந்து மயிலோன் முந்து முந்து முருகவில் முன் எந்தனையாலும் ஏரக செல் மைந்தன் மீண்டும் மனமகிழ்ந்துதம் லா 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 வேஷம் லீலா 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 வினோதம் உன் திருவடியை உறுதியென்றென் என் தலை வைத்தும் வினையடி காக்க என் உயிர் உயிராய் இறைவனை காக்க பன்னிரு வெளியாய் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை காக்க, மார்பை ரத்தின வடிவேல் காக்க, சேரி மமுனை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுவை அருள்வேல் காக்க, பழுபதினாலும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றுரை அழகுரை செவ்வேல் காக்க, நானாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆங்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குடத்தை வடிவேல் காக்க, பனைதொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைகால் முழங்கால் கருவேல் காக்க, ஐவிரல் அடியிலே அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவழிருக்க, நாவில் சரஸ்வதி நல்துணையாக, நாவில் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வருபகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையுரு தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, தாக்க தாக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல, வல்ல பூதம் வராசிய பேய் அல்லல் படுத்தும் அடங்காமுடி, பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனி, புலிவாய் பேய்களும் புரடை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கி இருசி காட்டேரி தும்பசேனை எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அனல் கனபுசை கொள்ளும் காளியவரணி விட்டாக்காரரும் மிகுபல பேய்களும் சண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் திடுவிழுந்தோடி ஆனை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்னும் நகமும் மயிரும் நிலமொழி மனையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனை ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும ஜனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அறிந்து குலங்கிட மாற்றா வஞ்சகர் வந்து வணங்கிட காலா துதனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதிகேட்டோட வழியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முறிகள் பிரிந்திட செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளா பற்று பற்று பகலவன் தணலறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எரிதுயரங்கம் ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சங்கும் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீங்குருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாக்கும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் எல்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகம் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம் மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே ஹரி திருமருகா அமராவதியில் காத்து தேவர்கள் கடன் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவை முருகா
தணிகாசலனே சங்கர புதல் கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாய் பாலகுமார் ஆவினன் குடிவாய் அழகிய வேலா செந்தி மாமலையொரு செங்கவராய் சமராபுரிவாய் சண்முகத்தரசே காலா குழலாய் கலைமகள் என்றாய் என்னால் இருக்க யான் உனைப்பார் என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகன் பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின புரி நேசம் உடையால் நெற்றியில் அணி பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் லட்சுமி அன்னமும் சொன்ன மெத்த மெத்தாக வேலாயுதம் சிற்றி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்த பெற்றவன் நீ ஒரு பொறுப்பது உன் பெற்றவன் குறமகள் பெற்றவளாம் பிள்ளையன் என்பாய் பிரியமளித்து மைந்தன் மீது மனமைந்த தஞ்சம தடியார் தலைத்திட அருள் கந்த சஷ்டி கவசம் விரும்பி பாலன் தேவ ராயர் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் ஆசாரத்துடன் அங்கம் துளக்கி நேச உணவது நினைவது வாங்கி கந்த சஷ்டி கவசம் தன்னை சிந்தை கலங்காத தியானிப்பவர் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்திடு அணி அஷ்டதுக்குள்ளோர் அடங்கலும் வசம் திசைமலர் என்ப சேர்ந்த தரு மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர் நவவோர் மைந்தே நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லொளி பெறுவர் எந்த நாளும் இரட்டாய் வாழ்வர் கந்தவேலா கவசத்தடி வழியார் காண வெளியாய் வெளியார் காண விரண்டிடும் பேய் பொல்லாதவரை பொடி பொடியார் நல்லோர் நினைவில் நடனம் புரி சர்வ சத்துரு சங்கார.
ஹரிநகருள்ளம் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துதித்த இருவர் தேவர்கள் உகந்தம்மை குருபரன் பழனியில் குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை
அஷ்டலட்சுமி சேவடி போற்றி
என்னை கருத்தால் கொலை மேவிய வடிவோம்
என்றனதுள்ள வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசு மயில் நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் சரணம் சரணம்
புறமகள்
சரவண பவ சரணம் சரணம்
சண்முகா சரணம். சண்முக கடவுள் போற்றி சரவணன் துதித்தாய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி கண்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி நிம்மதி வளர்வள்ளி வேலவா போற்றி போற்றி. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு, அன்னை பராசக்திக்கு, அருணகிரிநாத சுவாமிகளுக்கு, வல்லபுரம் பெரிய ஐயாவுக்கு, கார்த்திகேயன் செட்டியார் ஐயாவுக்கு, ஓம் SPS ஐயாவுக்கு, ஓம் சக்தி சந்திரசேகர் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கோவிந்த நாம சங்கீர்த்தனம்
கோவிந்தா கோவிந்தா அனுபூதி பிறந்ததுவே.
பேசா
ஓம்
சாந்தி சாந்தி சாந்தி.
சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ.